Welcome to Nandhu Papa kitchen. இன்றைக்கி நம்ம அருமையாக ஒரு sidedish recipe தாங்க பார்க்க போகிறோம். கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, தக்காளி இதெல்லாம் வச்சு சூப்பராக ஒரு sidedish recipe தான் பார்க்க போகிறோம். இது வெள்ளை சாப்பாட்டுக்கு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நந்து பாப்பா கிச்சனை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இந்த மாதிரி ஒரு பேன் எடுத்துருக்குறேங்க. பேன் நல்லா சூடானதும் அதில் 2 ஸ்பூன் கடலெண்ணெய் சேர்த்துருக்குறேன். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா கடுகு 1 ஸ்பூன் சேர்த்துருக்குறேன். கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, கடுகு எல்லாம் சேர்ந்து கரெக்டாக 1 ஸ்பூன் சேர்த்துருக்குறேன். கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததும் 2 பெரிய வெங்காயம் சின்ன சைஸில் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். 4 வரமிளகா, 2 கொத்து கருவேப்பிலை இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. இது ஒரு 2 நிமிஷம் நல்லா எண்ணெயிலேயே வதங்கட்டும். இது ஓரளவு இந்த மாதிரி வதங்கினதுக்கு பிறகு நான் இங்கே 4 தக்காளி பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அந்த தக்காளியை இப்போ இதில் சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்ததுக்கப்புறமா நல்லா வதக்கி விடுங்க. தக்காளி நல்லா வதங்கிறதுக்காக கல்லுப்பு சேர்த்துட்டோம்னா தக்காளி ஓரளவு நல்லா வதங்கும். கல்லுப்பு சேர்த்துட்டு நல்லா கிளறி விடுங்க. இது ஒரு 2 நிமிஷம் இப்படியே இருந்துச்சுன்னா ஓரளவு நல்லா வதங்கி வந்துடும். பாருங்கள், அதுவே தண்ணி விட்டு ஓரளவு நல்லா வதங்கி வர மாதிரி வந்துடும். அதுக்கு பிறகு நான் இங்கே 1/4 கிலோ கத்திரிக்காய், ஒரு 4 உருளைக்கிழங்கு கட் பண்ணி வச்சுருக்கிறேன். உருளைக்கிழங்கோட சைஸ் எல்லாம் சின்ன சின்னதாக தோல் சீவிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். உருளைக்கிழங்கோட சைஸ் வந்து இந்த அளவு இருக்கணுங்க. இதை விட பெரிய சைஸாக கட் பண்ணிங்கன்னா அவ்வளோ சீக்கிரமாக வேகாது. முடிஞ்ச அளவு சின்ன சைஸாக கட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த காய்கறியெல்லாம் இந்த மாதிரி நல்லா வதக்கி விடுங்க. எண்ணெயிலேயே ஓரளவு ஒரு 2 நிமிஷம் நல்லா வதங்கட்டும். தண்ணி எதுவும் இப்போ சேர்க்கலைங்க. அதுக்கு பிறகு 1.5 ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துருக்குறேன். இதெல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா கிளறி விடுங்க. 5 நிமிஷமாக இந்த மாதிரி ஓரளவு தண்ணி விட்ட மாதிரி வரும். அதுக்கு பிறகு நான் இங்கே தனி மிளகாய்த்தூள் 1 ஸ்பூன், மல்லித்தூள் 1 ஸ்பூன் சேர்த்துருக்குறேன்.
இந்த மசாலாக்கள் ரெண்டையும் சேர்த்ததுக்கப்புறமா அது மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா கிளறி விடுங்க. ஒரு 2 நிமிஷத்துக்கு அப்புறமா தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இது வேகிற அளவுக்கு, காய்கறி மூழ்கிற அளவுக்கு சேர்த்திங்கன்னா போதும். இது நம்ம ஏற்கனவே எண்ணெயிலேயே கொஞ்சம் நேரம் நல்லா வதக்கி விட்டுருக்குறோம் இல்லையா, அதுவே ஓரளவு வதங்கி வந்துடும், வெந்து வர மாதிரி வந்துடும். அதனால் நம்ம தண்ணியோட அளவை இப்போ ரொம்பவே கரெக்டாக சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு மூடி போட்டு மூடி வச்சு ஒரு 10 நிமிஷம் நல்லா இந்த மாதிரி கொதி வரட்டும். பாருங்கள், இந்த மாதிரி தண்ணியெல்லாம் ஓரளவு நல்லா கொதி வந்துருச்சு. மறுபடியும் மூடி போட்டு வச்சுட்டு இந்த தண்ணியெல்லாம் நல்லா சுண்டுற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இந்த ஸ்டேஜில் நீங்கள் உப்பு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துட்டு உப்பு பத்தலைன்னா சேர்த்துக்கலாம். நீங்கள் 5 நிமிஷத்துக்கு ஒருக்கா இடையிடையே இந்த மாதிரி கிளறி விட்டுட்டே இருங்க. உருளைக்கிழங்கு வெந்துருச்சா இல்லையா அப்படின்ட்டு நீங்கள் கரண்டி வச்சு நசுக்கி பார்த்தீங்கன்னாவே தெரியும். இந்த மாதிரி தண்ணி ஓரளவு சுண்டி வந்ததுக்கப்புறமா நம்ம தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். தேங்காய் துருவல் ஆப்ஷனல், உங்களுக்கு வேணா சேர்த்துக்கலாங்க, வேண்டாட்டா ஸ்கிப் பண்ணிடலாம். தேங்காய் துருவல் சேர்த்ததுக்கப்புறமா ஒரு 5 நிமிஷம் அப்படியே லைட்டாக கொதி வரட்டும். ஒரு 5 நிமிஷம் கழித்து சூப்பராக தண்ணியெல்லாம் சுண்டி இந்த மாதிரி வரும். அவ்வளோதாங்க, நம்ம கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு sidedish recipe சூப்பராக அருமையாக ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் வெள்ளை சாப்பாட்டு கூட சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். சாம்பார் சாப்பாடு இந்த மாதிரி காய்கறி பொரியலாகவும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற மேலும் வீடியோக்களுக்கு Nandhu papa kitchen சேனலை லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.